எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்தார்கள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை சுபமுகூர்த்த நாள். ஆங்கில தேதி 5/6/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். யோகம் சித்தி யோகம் காலை 11:22 வரை. பின்பு வியாதிபாத யோகம். கரணம் தைத்துளை கரணம் மாலை 4:05, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ஜோதிட குறிப்பு. இப்போ நேற்று வரைக்கும் வந்து நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை பார்த்துருக்கோம். இப்போ இன்னைக்கு புதுசாக பார்க்குற நபர்கள் இருந்தால் முதல் 4 நாள் வீடியோவும் பார்த்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன விஷயம் பண்ணால் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். இதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து மிருகசீர நட்சத்திரம். இப்போ காதல் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, ஒன் சைடாக இருக்கிறவங்க சொல்லணும்னு ஆசைப்படுற அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கும் சொல்லலாம், இந்த மிருகசீர நட்சத்திரம் அன்னைக்கு வந்து சொல்லலாம். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து சில பேர் வந்து புதுசாக நகை வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த நகையை என்னைக்கு நம்ம வந்து போட்டுக்கணும் அப்படிங்கிறது வந்து சில கன்ஃபியூஸ் இருக்கும். நட்சத்திர அவங்க பிறந்த நட்சத்திரமா அல்லது சாதகத்தாரையா தனத்தாரையா இந்த மாதிரி எந்த தாரையில போறதுன்னு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். பொதுவாக மிருகசீர நட்சத்திரம் வர அன்னைக்கு புதுசாக வாங்குற நகையை வந்து நீங்கள் போட்டீங்கன்னாவே ரொம்ப சிறப்பு. மேல் மேலும் நகை வந்து பெருகும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வாகனம் வச்சுருப்பாங்க, டிராவல்ஸ் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து கால்நடை வளர்க்குறவங்க, ஆடு மாடு, இதை வந்து விருத்தி அடையணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ மாடு வாங்கினா மாட்டு பண்ணை வைக்கிற மாதிரி, கோழி பண்ணை, இந்த மாதிரி விலங்குகளோட எண்ணிக்கை வந்து பெருகணும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி வந்து காரை வச்சு டிராவல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு காருக்கு பதிலா 2 கார் 3 கார் இந்த மாதிரி அதிகமாக பெருகணும். ஓகேங்களா? சூரிய சரத்குமார் மாதிரி நல்லா பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மிருகசீர நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பகோணம் பக்கத்துல இருக்க சுவாமி மலையில உள்ள முருகனை வந்து வழிபட்டு வந்தாவே ரெகுலராகவே, ஓகேங்களா, ஒரு தடவை செஞ்சுட்டு உடனே கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? விதையை போட்டாச்சு, அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும், பராமரிக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஒரு தடவை மட்டும் இல்லை, ஒரு வருஷம் தொடர்ந்து இந்த மிருகசீரம் வர நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமி மலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் பண்ணக்கூடிய தொழில், பொதுவாக டிராவல்ஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த விலங்கினங்களை வச்சு பெருக்கக்கூடியவங்க, ஆடு மாடு வச்சு வளர்த்து பெருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஏற்றமான நாள் நட்சத்திரம்ங்கிறது இந்த மிருகசீர நட்சத்திரம். அதே மாதிரி வந்து காது பிரச்சனை உள்ள நபர்கள், காது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மிருகசீர நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்தாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீராத வியாதின்னு வந்து இருக்கலாம். இப்போ சுகர் பிரச்சனை, பிபி இந்த மாதிரி தீராத பிரச்சனை இருந்தாலோ, அல்லது இனம் புரியாத வியாதி, என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மிருகசீர நட்சத்திரம் வர அன்னைக்கு சிவன் கோயில போயிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு எனக்கு இது ஒரு நல்ல வழி வேணும்னு சொல்லி நல்ல வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த நோய்க்கு தீர்க்க மாதிரி டாக்டர்கள் வருவாங்க. உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ உங்களுக்கு அந்த விஷயம் தெரியப்படுத்தும். இந்த ஊருக்கு இவங்களை போய் பாருங்க, கண்டிப்பா குணமாகும் அப்படிங்கிற மாதிரி தெரியப்படும் இந்த மிருகசீர நட்சத்திரம் அன்னைக்கு. ஓகேங்களா? தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தீராத பிரச்சனை அதான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? நார்மலாக இந்த காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் வருதுன்னா நீங்கள் நார்மல் பக்கத்தில் உள்ள டாக்டரே பார்த்துடலாம். தீராத பிரச்சனை உள்ளவங்க இந்த மிருகசீர நட்சத்திரம் மாசத்துல கேலண்டர்ல என்னைக்கு வருதுன்னு பாருங்க. அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. ஒரு 32 நிமிஷம் கோயில மினிமம் இருக்கணும். ஓகேங்களா? அது இருந்தீங்கன்னாவே கண்டிப்பா அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து 12 ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாருமே நல்லா இருக்குன்னு WhatsApp ல வந்து தெரியப்படுத்தினதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க பயன்பட்டது மட்டும் இல்லாமல் உங்க குடும்பத்தில் உள்ள நண்பர்களுக்கும், உங்க குடும்பத்தில் உள்ள உறவினர்களுக்கும், உங்களோட குழந்தைகளுக்கும், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், மாமியார், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து இந்த எண்களை வந்து பயன்படுத்த சொல்லுங்க. குடும்ப ஒற்றுமை நிச்சயமாக ஓங்கும். ஓகேங்களா? இப்ப கணவன் மனைவிலாம் பிரச்சனை இருக்குங்கிறவங்க இந்த ராசி எண்கள் வந்து தொடர்ந்து எழுதிட்டு வர கணவன் மனைவிகள் வந்து ஒற்றுமை வந்து கூடும். ஓகே, மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த எண் எங்கே பயன்படுத்துறங்கிறது ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். இந்த மாதிரி சிவப்பு கலர் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஒரு 25லேருந்து ஒரு 30 ரூபாக்குள்ளே தான் வரும். இதை உங்களோட வலது கையோ அல்லது இடது கையிலோ எழுதிக்கிங்க. நான் இப்போ என்னோட அதிர்ஷ்டமான எண்ணை வந்து எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக மாதிரி அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்கள் ஜாதக ரீதியாக அந்த நம்பர் வந்து எடுத்து கொடுக்கப்படும். அதுக்கு குரு காணிக்கை கண்டிப்பாக உண்டு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.